வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். இன்னைக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு பதிவு தான் பார்க்க போகிறோம். பாகிஸ்தான் நேட்டோவில் ஜாயின் பண்ணிட்டு அப்படின்னா தெரியுமா உங்களுக்கு? ஆமாம். என்ன மாதிரி நேட்டோ அப்படின்னா, அந்த ஐரோப்பிய யூனியன் நேட்டோ கிடையாது. சவுதி அரேபியா கூட நேட்டோ அக்ரிமெண்ட் மாதிரியான ஒரு அக்ரிமெண்ட்ல வந்து சைன் பண்ணியிருக்காங்க. சவுதி அரேபியாவும் பாகிஸ்தானும் ஒருங்கிணைந்த ஆர்மியாக செயல்படுவாங்க. பாகிஸ்தான் வந்து சவுதி அரேபியாவோட ஆர்மிக்கு ட்ரைனிங், வெப்பன் சப்ளை, இந்த மாதிரியான ஆயுத பயிற்சிகள் இது எல்லாமே வந்து சவுதி அரேபியாவுக்கு செய்வாங்க. சவுதி அரேபியா அவங்களுடைய லேட்டஸ்ட் எக்யூப்மெண்ட்டோட எப்படி பயன்படுத்துறது, அவங்களுக்கு தெரிஞ்ச தொழில்நுட்பம், அவங்களுக்கு தெரிஞ்ச போர் பயிற்சிகள் இதெல்லாம் வந்து பாகிஸ்தானுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. ஒரு ஒருங்கிணைந்த ஆர்மியா சவுதி அரேபியாவும் பாகிஸ்தானும் செயல்படுவாங்க. யாராவது பாகிஸ்தான் மேலே தாக்குதல் நடத்தினா சவுதி அரேபியா தன் நாட்டின் மீது தாக்குதல் நடத்தியாக கருதி சவுதி அரேபியாவோட இராணுவமும் பாகிஸ்தான் மீது தாக்குதல் நடத்திய இராணுவத்தின் மீது தாக்குதல் நடத்தும். யாராவது சவுதி அரேபியர் மீது தாக்குதல் நடத்தினாங்க அப்படின்னா பாகிஸ்தானும் அது தன்னாட்டின் மீது தாக்குதல் நடத்தியதாக கருதி பாகிஸ்தான் இராணுவம் வந்து சவுதி அரேபியாவின் மீது தாக்குதல் நடத்திய நாட்டின் மீது போர் தொடுக்கும். இதுதான் வந்து மெயினாக நேட்டோவில் உள்ள ஒரு மிக முக்கியமான ஒரு சரத்து. அதில் அதே சரத்துக்களோட கூடி இவங்க வந்து சைன் பண்ணியிருக்காங்க. சவுதி அரேபியாவும் பாகிஸ்தானும் கிட்டத்தட்ட ஒரு லாங் ஸ்டாண்டிங் பார்ட்னர்ஷிப் அப்படின்னே சொல்லலாம். என்னதான் சவுதி அரேபியா இந்தியா கூட ரொம்ப நெருக்கமாக இருந்தாலும் இந்தியாவினுடைய செகண்ட் லார்ஜஸ்ட் இன்வெஸ்டர் வந்து சவுதி அரேபியா. இந்த அளவுக்கான ஒரு நட்பு சவுதி அரேபியா இந்தியா கூட மெயின்டைன் பண்ணாலுமே பாகிஸ்தானையும் பேரலாக அவங்க வந்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ சவுதி அரேபியா வந்து ஒரு பேலன்சிங், இந்தியாவையும் பாகிஸ்தானையும் ஒரு பேலன்சிங் ஃபேக்டராக தான் ரெண்டையுமே ஈக்குவலாக தான் அவங்களும் ட்ரீட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க இதுகால் வரையும். 1967 பாகிஸ்தான் இராணுவம் சவுதி அரேபியாவில் போயிட்டு அவங்களுக்கு சப்போர்ட் பண்ண இது வரலாறுலாம் இருக்குது. இந்த சமயத்தில் இப்படியான ஒரு ட்ரீட்மெண்ட், இந்த treaty Saudi Arabia and Pakistan defence agreement வந்து எந்த அளவுக்கு இந்தியாவினுடைய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக இருக்கும், இது வந்து மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை இந்தியாவின் பாதுகாப்புக்கு ஏற்படுத்துமா? காரணம் ஏன்னா பாகிஸ்தான் ஏற்கனவே ஒரு தீவிரவாதிகளுக்கு சப்போர்ட் செய்யக்கூடிய நாடு. உலகினுடைய ஒட்டுமொத்த தீவிரவாத இயக்கத்தினுடைய பயிற்சி மையமும் அவங்களுடைய ஹெச்கியூவும் இருக்கிற ஒரு நாடு. ஸோ இந்த அக்ரிமெண்ட்டை பயன்படுத்தி பாகிஸ்தான் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா, இந்தியாவை தனிமைப்படுத்த முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு அரபு நாடுகள்லேருந்து இந்தியாவை வந்து தனிமைப்படுத்த முடியுமான்னு சொல்லிட்டு நம்ம மேலே வந்து டெரரிஸ்ட் அட்டாக் வந்து நம்ம இந்தியா மேலே நடத்துவாங்களா, ஒரு தீவிரவாத தாக்குதல் வந்து இந்தியா மீது நடத்தி இந்தியா வந்து பாகிஸ்தான் மீது போர் தொடுத்தால் சவுதி அரேபியாவும் இனி வந்து இந்த போரில் வந்து இந்தியாவுக்கு எதிராக ஈடுபடுவாங்களா, இதெல்லாம் வந்து மிகப்பெரிய ஒரு கொஸ்டின் மார்க்கு.
இந்தியாவினுடைய இராணுவ பலம் மற்றும் சவுதி அரேபியா அந்த பாகிஸ்தானுடைய இராணுவ பலத்தை நம்ம கம்பேர் பண்ணோம்னா இரண்டு நாடுகள் சேர்ந்தாலும் இந்தியாவினுடைய இராணுவ பலத்தை நோக்கி அவங்க எதிராக நிற்க முடியாது அப்படிங்கிறது தான் உண்மை. இதில் வந்து மிக முக்கியமாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா சவுதி அரேபியாவோட வெப்பன்ஸ் வந்து அதிகமாக அமெரிக்காவினுடைய வெப்பன்ஸ் ஆகிருக்கு. F-35லேருந்து அவங்க சவுதி அரேபியாட்ட இருக்கிற 90% ஆயுதங்கள் அமெரிக்காவினுடைய எக்யூப்மெண்ட்ஸ் தான். ஸோ இந்த அக்ரிமெண்ட்டுக்கு முன்னாடி அமெரிக்கா இருக்குமா அப்படின்னா நம்மளை பொறுத்த வரைக்கும், என்னையை பொறுத்த வரைக்கும் நான் என்ன நினைக்கிறேன்னா இந்த அக்ரிமெண்ட்ல அமெரிக்கா இருப்பதற்கான வாய்ப்புகள் மிக குறைவு. சமீபத்திய இஸ்ரேலினுடைய தாக்குதல், தோஹாவில் இஸ்ரேல் வந்து தாக்குதல் நடந்துச்சு. இது வந்து மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி. கத்தார் மேலே எப்படி வந்து இஸ்ரேல் அட்டாக் பண்ணும், இஸ்ரேல் அதாவது வந்து கத்தார் வந்து மிக நெருங்கிய கூட்டாளி அமெரிக்காவுக்கு. அவங்களுடைய அமெரிக்காவினுடைய மிகப்பெரிய இராணுவ தளம், தெற்கேசியாவிலேயே மிகப்பெரிய ஒரு இராணுவ தளம் இருக்கக்கூடிய ஒரு நாடு. கத்தாரை மையமாக வச்சு தான் அரபு நாடுகளை எல்லாமே அமெரிக்கா கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். அந்த அளவுக்கு மிகப்பெரிய அளவிலான ஒரு இராணுவ தளம் இருக்கக்கூடிய ஒரு மிக நெருங்கிய கூட்டாளி நாட்டின் மீது இஸ்ரேல் வந்து எப்படி தாக்குனுச்சு. கத்தாரில் இருந்தக்கூடிய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமாக இருக்கட்டும், அமெரிக்காவினுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமாக இருக்கட்டும், ஏன் வந்து இதை வந்து முன்கூட்டியே கணிக்கலை, இதை தடுக்கலை, இதெல்லாம் வந்து மிகப்பெரிய ஒரு கொஸ்டின் மார்க். ஸோ சவுதி அரேபியா வந்து மேபி அவங்க வந்து ஒரு இன்செக்யூரிட்டியாக ஃபீல் பண்ணியிருக்கலாம். இஸ்ரேல் வந்து கத்தாரில் அடித்த மாதிரி சவுதி அரேபியாவையும் ஒரு நாளையில் வந்து தாக்குதல் நடத்துவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நாம் வந்து தனியாக இல்லாமல் பாகிஸ்தானையும் நம்ம கூட சேர்த்துக்கிட்டா பாகிஸ்தானுடைய ஒரு பெரிய ப்ளஸ் வந்து என்ன அப்படின்னா அவங்கள்ட்ட அணு ஆயுதம் இருக்குது. இன்னொன்று, அணு ஆயுதம் வந்து இப்போ இந்தியாலாம் வந்து நாங்கள் வந்து முதலில் பயன்படுத்த மாட்டோம் அப்படின்னு சொல்லியானா ஒரு இது அக்ரிமெண்ட்ல இருக்காங்க. பாகிஸ்தான் அப்படி கிடையாது. தன்னால் வந்து எதிரி நாட்டை அழிக்கணும்னா பாகிஸ்தான் எப்போனாலும் பயன்படுத்துவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. அவங்க ஏற்கனவே அறிவிச்சிருக்காங்க, நாங்கள் வந்து எங்கள்கிட்ட அணு ஆயுதம் இருக்குது, நாங்கள் பாகிஸ்தான் டவுன் ஆகுது அப்படின்னா நாங்கள் உலகத்தில் பாதி நாட்டை வந்து இழுத்துக்கிட்டு தான் போவோம் அப்படிங்கிற மாதிரியான ஸ்டேட்மெண்ட்டை அமெரிக்காவிலேயே வந்து ஸ்டேட்மெண்ட் கொடுத்ததெல்லாம் பார்த்தோம். ஆசிய முனியரெல்லாம் கொடுத்ததை நம்ம பார்த்தோம். ஸோ அவங்க வந்து பாகிஸ்தான் எதுக்குமே ஒரு கிட்டத்தட்ட ஒரு இராணுவமயமான ஒரு நாடாக தான் இருக்குது. என்ன இருந்தாலும் வந்து ஒரு பிரதமர் இதெல்லாம் இருந்தாலுமே இராணுவ அவங்களுக்கு தான் அதிகமான பவர் இருக்குது. ஸோ எந்த சமயத்தில் என்ன நடக்கும் அப்படிங்கிறத யாராலையும் கணிக்க முடியாத நிலைமையில தான் பாகிஸ்தானுடைய நிலைமை இருக்குது. இது வந்து பாகிஸ்தானுடைய டிப்ளமேட்டிக் இந்த அக்ரிமெண்ட் ஆனது பாகிஸ்தானுடைய வெளியுறவு கொள்கைக்கு இது வந்து ஒரு பெரிய சாதனையாக அவங்க நினைக்கிறாங்க. சாதனையும் கூட தான். காரணம் என்ன, இவ்வளவு நாள் வரைக்கும் தனியாக போராடிக்கிட்டு இருந்த ஒரு நாடு இன்னைக்கு வந்து ஒரு பார்ட்னரோட போராடுறாங்க. மன்னிக்கணும், ஒரு பார்ட்னர் அவங்களுக்கு வந்து ஒரு கூட்டாளி, ஒரு டிஃபென்ஸ் பார்ட்னர் வந்து கிடைச்சது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு இதுதான்.
இன்னொன்று வந்து சவுதி அரேபியாட்ட வந்து செல்வ வளம் கொட்டி கிடக்கு. அவங்க வந்து ஃபைனான்சிங் பெரிய அளவில் பண்ணலாம். பாகிஸ்தானுடைய இராணுவத்துக்கு சவுதி அரேபியா ஃபைனான்ஸ் பண்ணலாம். இது வந்து அவங்களுக்கு இப்போ சவுதி அரேபியாவுக்கு பாகிஸ்தான் வந்து ஒரு அயன் டோமா நமக்கு வந்து பயன்படும் அப்படின்னு கூட சவுதி அரேபியா கணக்கு போட்டிருக்கலாம். ஆனால் எந்த அளவுக்கு இது பயன்படும் அப்படிங்கிறது உண்மையிலேயே வந்து சவுதி அரேபியாவோட அயன் டோமா பாகிஸ்தான் அப்படின்னா அதுக்கு வந்து வாய்ப்பு குறைவு. இஸ்ரேலினுடைய அந்த தொழில்நுட்பம், இஸ்ரேலினுடைய அந்த தந்திரம், இஸ்ரேலினுடைய அந்த வார் முறை, இதையெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பாகிஸ்தான் வந்து அந்த அளவுக்கு சவுதி அரேபியாவை டிஃபெண்ட் பண்ணுமா அப்படிங்கிறது மிகப்பெரிய கொஸ்டின் மார்க்கு. அப்புறம் பாகிஸ்தானுடைய நம்பகத்தன்மை. பாகிஸ்தான் வந்து ஒரு நம்பகத்தன்மையற்ற நாடு. அவங்க வெளியுறவு கொள்கையெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது சீனாவினுடைய மிகப்பெரிய முதலீடுகள் பாகிஸ்தானுக்குள்ள போய்கிட்டு இருக்கு. பாகிஸ்தானில் பயன்படுத்தக்கூடிய 80% அதிகமான ஆயுதங்கள் வந்து சீனாவின் ஆயுதங்கள். ஆனால் சமீபத்தில் பாருங்க, அவங்க போயிட்டு டொனால்ட் ட்ரம்போட சேர்ந்துட்டாங்க. பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய அந்த மினரல்ஸ், ரேர் எர்த்தை எல்லாம் வந்து அமெரிக்கா எடுப்பதற்கான ஒப்பந்தங்கள்லாம் கையெழுத்தாக இருக்குது. பாகிஸ்தான் அரசாங்கம் வந்து டொனால்ட் ட்ரம்பினுடைய ஃபேமிலி பிஸ்னஸில் ஜாயின் பண்ணியிருக்கிறதாலலாம் ஒரு தகவல் போய்கிட்டு இருக்கு. ஸோ இவங்க வந்து எங்கே காசு கொடுத்தாலும் அந்த பக்கம் சாஞ்சிருவாங்க. ஸோ அந்த இதில் வந்து பாகிஸ்தான் வந்து சவுதி அரேபியாவுக்கு எந்த அளவில் உண்மையாக இருப்பாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. ஒரு ஒரு நாம் வந்து ஒரு கைப்பத்தட்டிக்கலாக ஒன்று இது பண்ணுவோம். ஃபியூச்சரில் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் மிகப்பெரிய ஒரு போர் நடக்குது. பாகிஸ்தான் நம்ம மேலே ஒரு தீவிரவாத தாக்குதல் நடத்திட்டாங்க, இந்தியா அதுக்கு ரிட்டாலியேட் பண்ணுறாங்க, மிகப்பெரிய வார் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னா இந்தியாவுக்கு எதிராக சவுதி அரேபியா அந்த வாரில் இறங்குமா அப்படிங்கிறதெல்லாம் ஒரு மிகப்பெரிய கொஸ்டின். அந்த அளவுக்கான வாய்ப்புகள் வந்து மிக குறைவு. அப்படி இறங்குனுச்சுன்னா அது மிகப்பெரிய சேதத்தை ஏற்படுத்தும். இன்னொன்று, லாங் ரேஞ்ச் மிசைல்ஸ்லாம் வந்து சவுதி அரேபியாட்ட இருக்கு, அங்கேருந்து வந்து இந்தியாவை அடிக்க முடியுமா? இல்லை F-35 தூக்கிட்டு இந்தியாவை அடிக்க வருவாங்களா? இதுக்கு வந்து அமெரிக்கா வந்து அனுமதி கொடுக்குமா? இது போன்ற எண்ணற்ற கேள்விகள்லாம் இருக்குது. சரி, சவுதி அரேபியா பாகிஸ்தான் ஒன்று சேர்ந்து வந்துச்சு, ஒரு கூட்டாக வந்து இந்தியா மேலே அடிக்க வந்துச்சுன்னா ரஷ்யா சும்மா இருக்குமா? இது போல மிகப்பெரிய ஒரு கேள்விகள்லாம் இருக்குது. நம் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு பாகிஸ்தான் சவுதி அரேபியா பாதுகாப்பு உடன்பாடு அப்படிங்கிறது பெரிய அளவில் இம்பேக்டை வந்து ஏற்படுத்தாது. ஒரு சில சோசியல் மீடியாவில் மிகப்பெரிய இம்பேக்டை ஏற்படுத்தும், இந்தியா வந்து இனி பாகிஸ்தான் மேலே வந்து எதுவுமே பண்ண முடியாது அப்படி இப்படின்லாம் தகவல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்னுடைய தனிப்பட்ட கருத்து, இது வந்து ஒரு பெரிய இம்பேக்டை ஏற்படுத்தாது. பாகிஸ்தான் ஒரு தீவிரவாத தாக்குதலை ஏற்படுத்தி இந்தியா அதுக்கு ரிட்டாலியேட் பண்ணிச்சுன்னா சவுதி அரேபியா தூரமாக இருந்து வேடிக்கை தான் பார்க்கும் அப்படிங்கிறது என்னுடைய கணிப்பு. காரணம் என்ன, பாகிஸ்தானில் வந்து சவுதி அரேபியா செய்திருக்கக்கூடிய முதலீடுகளை விட இந்தியாவில் வந்து மிகப்பெரிய அளவில் முதலீடு பண்ணியிருக்காங்க.
நமக்கும் சவுதி அரேபியாவுக்கும் மிக நீண்ட காலமாகவே நட்பு இருக்குது. ஸோ அவங்க வந்து இந்த ஒரு நம்ம வந்து மிகப்பெரிய ஆயில் பர்ச்சேசர் இந்த வேர்ல்டில், சைனாவுக்கு அடுத்து ரெண்டாவது இடத்துல இந்தியா தான் வந்து மிகப்பெரிய ஒரு ஆயில் கஸ்டமர் வந்து சவுதி அரேபியாவுக்கு நம்ம சொல்லலாம். ஸோ அதனால இந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அது மாதிரி இந்தியாவினுடைய இராணுவ பலத்துக்கு எதிராக சவுதி அரேபியாவும் பாகிஸ்தானும் ஒன்று சேர்ந்தாலும் பெரிய அளவில் மாற்றங்கள் ஒன்றும் நிகழாது அப்படிங்கிறது தான் உண்மை மக்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோட நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.